இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது எத்தனை சூழ்ச்சி வலை இருந்தாலுமே அத்தனை சூழ்ச்சி வலையும் முறியடித்து தடைகளை அத்தனையும் தகர்த்தெறிந்து பல வெற்றிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. இவங்களுக்கு இந்த சித்திரை மாதத்திலிருந்து என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வ அப்படிங்கிறது எல்லாமே இதில் நல்லாவே விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தொழிலில் வியாபாரத்துலலாம் ஒரு விதமான தொய்வு நிலை இருந்தது இல்லையா, அது எல்லாமே இனி மாறும். நான் வியாபாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய வரத்து அதிகமாகும் அப்படின்னே சொல்லலாம். அதில் அதனால் வாடிக்கையாளருடைய வரத்து நிறையா இருக்கிறதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வரவு நிறையா இருக்கும். அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். நிதி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையுமே இந்த டைம் கொஞ்சம் குழப்பத்துடன் செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமசாலியாக செயல்படக்கூடிய நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் இந்த டைம் ஒரு விதமான குழப்பம், நம்ம கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாகவும் நின்று நிதானமாகவும் யோசிங்க. அவசர அவசரமாக எடுக்கிற முடிவு உங்களுக்கு பிரச்சனையாக உண்டு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. கூட பணிபுரியறவங்ககிட்ட கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்திடுவீங்க. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த சிக்கல் நிலை எல்லாமே இனி மாற இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்பு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய செயல்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக தான் ஒரு சிலர்லாம் வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க.
அவங்களுடைய செயல் ஒவ்வொன்றுமே பாராட்டுக்குரியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும் போது இந்த சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் சரி, அதே மாதிரி தொலைதூரமாக எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா அப்போல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதரர்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசும்போது வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஏதாவது கூடுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டிங்கன்னா அதுவே ஒரு பிரச்சனையாக போயிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலான காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக நீங்கள் வலம் வர போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான துணிச்சல், தன்னம்பிக்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாத படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான வேலைகளை கரெக்டான டைமில் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சி கடுமையாக போராடுவீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு போராடி அதை வெல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் வீண் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய முன்னேற்றத்தில் கூட சின்ன சின்ன தடைகள், கூடுதலாக உழைத்தாலும் கூட அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கொஞ்சம் கிடைக்கிறதால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் வரும். தடைகளை பார்த்து தோய்ந்து விடாமல் அடுத்தடுத்து உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த இலக்கை அடையலாம். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்யுங்க. எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டக்குன்னு கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. முக்கிய பொறுப்பெல்லாம் டக்குன்னு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கூட சின்ன சின்ன தடைகள், தாமதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடன் இருப்பவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சிலர் அவசர அவசரமாக இந்த காலகட்டத்தில் முடிவு எடுக்க வைப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
அவசர அவசரமாக எடுக்கிற முடிவு உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு அவசர முடிவை தவிர்க்கிறது இந்த சிம்மராசி அன்பர்கள் ரொம்பவும் நல்லது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலியமா சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் பயணங்கள்லாம் செல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அந்த வெளியூர் பயணங்கள் மூலிமா சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறீங்களோ அந்த இலக்கை எட்டுற வாய்ப்பு இந்த டைம் அமையும். முயற்சி மட்டும் கொஞ்சம் கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பலவிதமான துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலன் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார வளம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு கூடி வரும். மட்டும் கைவிட்டுறாதீங்க, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களை நோக்கி ஒரு வெற்றி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. முயற்சி பண்ணுங்க. கடினமாக இருக்குது, நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அது தோல்வியாக தான் இருக்குது அப்படின்னு பார்த்து தளர்ந்துடாதீங்க. முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வர இருக்குது. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு செல்வாக்கும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முயற்சியில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளெல்லாம் தாண்டி முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை வருகின்ற நாட்களில் அந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இந்த மு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு சுபமான நிகழ்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ரொம்ப முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சற்று சிரமத்தை சந்தித்தாலும் ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி சக ஊழியர்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசர அவசரமாக பேசி பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பொறுப்புகளை மற்றவங்களை நம்பி இந்த டைமும் ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்களும் ஏதாவது நேக்கு போக்கு சொல்லி கரெக்டாக சரிவர செய்யாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை இழுத்து விட்டுருவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு முக்கிய பொறுப்பு இருக்குது அப்படின்னா அதை நீங்களே இறங்கி செய்கிறது நல்லது. அல்லது உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத அடிக்கடி நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். குறைந்த முதலீட்டில் நிறைய லாபம் பார்க்கலாம். பெரிய முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணித்து அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய முதலீடு செய்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் குறைந்த முதலீட்டில் ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கு உள்ள காலபைரவரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கா கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி. Thank you.